Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாலாவது வசனம். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். யாருக்கு கர்த்தர் சொல்கிறாரு? இஸ்ரவேலின் சிறு கூட்டத்தை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்களா? நீங்கள் ஏசப்புடைய அன்புக்காக எங்களாக இருக்கிறீங்களா? உங்களுக்கு அகேன்ஸ்டாக ஒரு கூட்டம் எழுப்பி இருக்கிறாங்களா? நீங்கள் சின்ன கூட்டம்தான். சிறு கூட்டத்தை கண்டு பயப்படாத சிறுமந்தையே, ராஜ்யங்களை கொடுக்க பரமபிதா உங்கள் மேல் பிரியமாக இருக்கிறார். ராஜ்யம் அல்ல, ராஜ்யங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அதிகாரத்துடன் காணப்பட்டு கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை உலகத்தின் அதிகாரங்கள் உங்களை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதீங்க. கடன் என்ற பெரிய பிரச்சனைகளில் தடுமாறி கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. எனக்கு ஒத்தாசை எங்கேயுமே இல்லையே, எனக்கு யார் இருக்கிறாங்க, என் வாழ்க்கை வீணாயிட்டிருக்கு, உதவி செய்ய ஒருத்தருமே இல்லையே புலம்பிட்டுருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய அன்புக்காரன் உங்களை தொட்டு பலப்படுத்தும். தேவனுடைய சமாதானத்துக்காரன் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை உண்டாக்கும், இரக்கத்தை உண்டாக்கும், கிருபையை உண்டாக்கும். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் ஏன் சொல்லணும்? யாரோ ஒருத்தர் உங்களை கைவிட்டாங்க தானே, கவலைப்படாதீங்க. அந்த உற்றார் உறவினராக இருக்கட்டும், ஊராராக இருக்கட்டும், உலகமாக இருக்கட்டும், உங்களுடைய படிப்பாக இருக்கட்டும், உங்களுடைய பதவியாக இருக்கட்டும், யார் கைவிட்டாலும் கைவிடாதவர் உங்களுடைய கரங்களை பிடிச்சிருக்கிறார். உங்கள் கரங்களை பிடித்த நோக்கமே உங்களுடைய உயர்த்துவதற்காக தான். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் அழகாக சொல்லுகிறார். இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஏசப்பா உங்களுக்கு துணையாக இருப்பார். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வதற்காக துணையாக இருப்பார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை செய்வதற்கு துணையாக இருப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதுக்கு காரணம் துணையாக இருப்பதற்காக தான். பயப்பட வேண்டாம். நீங்கள் நன்மைகளை ருசிப்பீர்கள்.
தீமையில் கஷ்டப்பட்டீங்க, சித்திரவதையில் கஷ்டப்பட்டீங்க, வேதனைப்பட்டீங்க. இன்றைக்கி கர்த்தர் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார், ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஏன் தெரியுங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். தைரியமாக இருங்கள். அந்த தேவனுடைய விலையேற பெற்ற அந்த அன்பை ருசி பார்ப்பதற்கு, அவருடைய கிருபை ருசி பார்ப்பதற்கு அலர்ட்டாக இருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். இரட்சகர் உங்களுக்கு துணையாக இருப்பார். தெய்வம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை உண்டாக்கும், மிகப்பெரிய ஆசீர்வாதங்களுக்கு உண்டாக்கும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று வாக்கு பண்ணதற்கை ஸ்தோத்திரம், கிருபை செய்வதற்கை ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால அற்புதம் செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.